பேரறிஞர் அண்ணா அவர்களே, இதோ நமது உயர்வான தமிழ்நாட்டை பாருங்கள். அன்று கிண்டல் கேலி பேசியவர்கள் எல்லாம், நம்மை கற்பனவாதிகள் என்று குற்றம் சொன்னவர்கள் எல்லாம் வாயெடுத்து நிற்கிறார்கள் பாருங்கள். இலக்கியத்தில் இருப்பதெல்லாம் வரலாறு ஆகாதுன்னு சிறுமைப்படுத்தி பேசியவர்கள் எல்லாம் அறிவுபூர்வமாக நம்முடைய வரலாற்றை நிரூபணம் செய்வதைக் கண்டு திகைத்து நிற்கிறார்கள் பாருங்கள். இந்தியாவோட வரலாறு இனி தமிழ் நிலத்திலிருந்து தான் எழுதப்படணும்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அதை மெய்ப்பிக்கிற ஆய்வுகளை தமிழ்நாடு தொல்லியல் துறை தொடர்ச்சியா செய்து வருது. இந்த ஆய்வுகள் பல்வேறு திருப்பு முனைகளையும் உருவாக்கி வருது. தமிழ், தமிழ் நிலம், தமிழ்நாடு குறித்து நாம இதுவரை சொல்லி வந்ததெல்லாம் இலக்கிய புனைவுகள் அல்ல, அரசியலுக்காக சொன்னவை அல்ல, எல்லாம் வரலாற்று ஆதாரங்கள். உலக அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவைன்னு மெய்ப்பிக்க வேண்டிய கடமையை நம்ம திராவிட மாடல் அரசு எடுத்துக்கொண்டுள்ளது என்று ஏற்றுக்கொண்டுள்ளது. தமிழினின் பெருமையையும் தமிழினத்தின் தொன்மையையும் உலகம் அங்கீகரித்து ஏத்துக்கிட்ட இந்த வரலாற்று பெருமைமிக்க விழா இந்த விழா. நாம வாழுற காலத்துல, நான் ஆளும் காலத்துல நடைபெறுவது என் வாழ்நாளில் கிடைச்சிருக்கக்கூடிய பெருமை. பெருமையிலும் பெருமை, பெறுதற்குரிய பெருமை. இந்த பெருமையை நம்முடைய குழந்தைகளிடம் நாம் எடுத்துச் சொல்லணும். இப்படிப்பட்ட பெருமைமிக்க தமிழ் சமூகம் உலகுக்கே வழிகாட்டும் அறிவார்ந்த சமூகமாக வளரணும்னு எதிர்காலத்துக்கான திசையை காட்டணும். பழம்பெருமையை பேசுவது என்பது புது சாதனைகள் படைக்க ஊக்கமாக அமையணும்.